ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷி அன்பான வணக்கம். வள்ளலார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், வள்ளலார் இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட என்ன வேண்டுனாரோ அதை நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வாசியின் சிறப்பம்சமாகும். அதாவது இறக்காமல் இறக்க வேணும் அப்படின்னு சொல்லவா சொல்றாரு. பற்றிய பற்றனைத்தையும் பற்றி விட்டு அம்பல பற்றே பற்று மீனோ என்றும் இறவீரேங்கிறார். நீங்கள் இறக்காமல் இருக்கணும்னா எல்லா பற்றை விற்று அம்பல பற்றை பற்றுங்கிறார். அப்போதான் இறக்காம இருக்க முடியும். அந்த அம்பல பற்றுங்கிறது எங்க இருக்குது அப்படின்னா ஆதியில் இருக்கிறது. நம்ம உடம்புல ஆதியில இறைவன் ஆத்மஸ்வரூபம் இருக்கிறார். அவரை பற்றி விற்றால் உங்களுக்கு இறப்பு இல்லை. இரவீரே. அற்புதமா கலியுகத்தில் வாழ்ந்த அவதார புருஷர் வள்ளலார். திருமூலர் பார்த்தது கிடையாது, திருவள்ளுவர் யாரும் பார்த்தது கிடையாது, அகத்தியர் பார்த்தது கிடையாது. ஆனால் கலியுகத்தில் வாழ்ந்த அவதார புருஷர் வள்ளலார். அவர் சொன்னது பற்றிய பற்றி அனைத்தையும் பற்றிவிட்டு அம்பல பற்றை பற்று மீனோ என்றும் இரவீரே. நீங்க இறக்காம இருக்கணும், அம்பல பற்றை பற்ற வேண்டும் அப்படிங்கிறார். அந்த அம்பல பற்றை பற்றுவதற்கு ஒரு மணி நேரத்தில் அந்த அம்பலை பற்ற பற்றி அந்த அம்பல பற்றோடு இருக்க ஆதிநாத வாசி வித்தையில் கரு Guru Sakthi மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. ஆதிநாதவாசி மூலமாக கரு Guru Sakthi maiyam எழுநூத்தி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.